ஒரு 2 நிமிஷம் இருடா, திருஷ்டி பட்டதுனால தான் டயர்டா இருக்கும். எடுக்கிறதுக்காக அங்கேயே நிக்க சொன்னேன்.
இல்ல சாப்பிட்டதே ஆமா ஆமா, நல்லா சுத்துங்க.
இருக்காங்களா? அதான்.
நாளோட நிறுத்திட கூடாது. அப்பாவோட 27 லட்சத்தை குடுக்குற வரைக்குமா பத்னியும் ஜோடி பொருத்தம் பார்த்து நாங்க கண்ணு வைக்கிறோம். எங்களுக்கு வேற வேலை குழப்பம் இல்லையா? 3 பசங்களை நல்லா வளர்த்து ஆளாக்கி விட்டுருக்காரு. அப்ப அவர் மேல கண்ணு வைப்பாங்க.
அதான் சுத்தியாச்சல்ல, உள்ள வாங்க.
நீ என்ன
அவன் தலையில கூட்டிட்டு இல்ல இல்ல
உமாரா.
ஏ ரவி, குடிக்க கொஞ்சம் தண்ணி குடுறா.
போய் குடி.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் வேலைக்கு போயிருக்காங்களா?
நிறைய பேர்கிட்ட பேசினேன், பேசி பேசி வாயெல்லாம்.
எனக்கு பிராக்டிஸ் ஆயிடுச்சு. மனோஜ்
அதுக்கு தானடா வேலைக்கு ஆளுங்க வச்சிருக்கேன், அவங்கள விட்டு.
அவன் தானே கடை ஓனரு. அவன்
அதெல்லாம் உங்களுக்கு எங்க புரிய போகுது? நீங்க எதனா
ஆமா வேலை செஞ்சியா?
அவளுக்கு இருக்கிற அறிவு அவன்.
அவருக்கும் கால் வலி, கை வலி, முதுகு வலி எல்லாம் இருந்திருக்கும். அதுக்காக
கரெக்ட் தான்ப்பா. நான் கூட ஹோட்டல்ல கிச்சன்ல நாள் முழுக்க அந்த ஹீட்ல.
கரெக்ட் மீனா. நான் கூட சில டைம் டப்பிங் பேசும்போது நம்ம லவ் பண்ணி பண்ணணும். அதுவே நம்ம டெய்லி வெக்கேஷன் போற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, முதல்ல ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க, சாப்பிடலாம்.
ரோகிணி.
மனோஜ், ஆண்டி சாப்பிட கூப்பிடுறாங்க பாரு, வா.
இல்ல ரோகிணி, என்னால ரோகிணி, என்னால வெளியெல்லாம் தூங்க முடியாது. ஆல்ரெடி நான் ரொம்ப டயர்டா.
எது தூங்கிட்டானா?
அவனை சீக்கிரமா எந்திரிச்சு சாப்பிட சொல்லு.
சரிங்க ஆண்டி. நாம ஏன் இந்த ரூமை விட்டு போகணும்?
என்ன பண்ண எந்திரிக்காம இருக்கா?
என்ன?
நாங்க தூங்கணும். அதுக்கு
நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அவரு நல்லா தூங்கிட்டாருங்க. நீங்க போய் உள்ள அவரோட படுத்துக்கோங்க, நான் போய் மீனா கூட படுத்துக்கோங்க.
என்னடா
பாருப்பா, நீ எங்க முதல்ல நாங்க தான் உள்ள போய் தூங்கணும். அவன் தான் வேலை போற மாதிரி சீன் போட்டுட்டு இருக்கான்.
என்ன? ஏன் இன்னைக்கு ஒரு நாள் வெளியே படுத்தா என்ன?
நான் சொல்லிட்டேன், அவர் தான் கேட்க மாட்டேங்கிறார்.
ஏன்டா அவங்க தூக்கத்துக்கு எடுக்கிற? எல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
அப்புறம் என்ன அவன்
எப்படி கத்திட்டு இருக்கானே?
ஏ முத்து, பார்த்தவன
ஏங்க நாம எதுக்குங்க வெளியே படுக்கணும்?
அவனை நல்லா.
மீனா, நீ பாய் மாட்டி நீ போய் தூங்குப்பா.
சரிங்க.
போய் பாரு.
நல்ல வேலைமா, எங்க எங்களை வெளியில தள்ளிடுவாங்கன்னு நினைச்சேன், போயிட்டான்.
சரிங்க சார், நல்லா சீக்கிரம் வந்துடுறேன் சார். ஓகே. மீனா, நீ ரெண்டு பேரும் வெளில உட்காந்துருக்கோம். கீழே ஒருத்தனை பாத்தியா? அப்பா சத்துட்டார். இல்லைன்னா அவனை அடிச்சுட்டு வெளில போட்டு விட்டு கொடுத்துட்டா நீ நானும் இங்க வந்து உட்காந்துருக்கோம். எனக்கு நல்லா பெரிய ஆளுங்களை காட்டுறானாமா. அப்பா வருத்தப்படுறாங்க, நானும் கீழே தர
புதுசா இருக்கு பரவாயில்லைங்க.
இல்லையா? அது
அந்த ரூமுக்குள்ள மேல பார்த்தா ஃபேன் சுத்துறது மட்டும் தான் நல்லது இல்ல. இங்க மரம் எல்லாம் அசைஞ்சு எப்படி காத்து வருதுன்னு பாரு. வேற என்ன வேணும்?
தானே, அதான் உன்னைய நீங்க உட்கார வச்சிட்டாங்க போல. நான் பரவாயில்ல, எனக்கு எல்லாம் பழகிடுச்சு. ஆனா நீ வந்து நமக்குன்னு ஒரு ரூம், கட்டலு, தேவையான வசதி இப்படி
இதெல்லாம் நான் கேட்டேனா?
அப்பாவும் ஒரு ரூமை தரேன் சொன்னாரு. ஆனா அவருக்கு இருக்கிற அந்த மனசு கூட என் அண்ணன் கணக்குல இல்ல.
தெரியுமா?
கீழே வாய் பொழுது தூங்குறாங்க அண்ணன் அவன் தானே?
இல்லங்க,
அவன் சொல்றேன். ஆனா ஒண்ணு மீனா, நான் கண்டிப்பா உன்னை
உங்க வேலையில பெரிய ஆளா வருவீங்க, நிறைய சம்பாதிப்பீங்க. நீங்க யாருக்கும் குறைஞ்சவர் இல்ல. ரொம்ப யோசிச்சு மனசு போட்டு குழப்பிக்காதீங்க.
எந்திரி மனோஜ்.
ரோகிணி, என்ன 5 மினிட்ஸ் தூங்கிக்கிறேன் ப்ளீஸ். நேற்று ஃபுல்லாக நின்றுட்டு வேற இருந்தா முடியல.
நான்லாம் தினமும்
உட்காந்துக்கிட்டுலாம் தான் நினைச்சேன். நேற்று ஃபுல்லாக சேர்லயே உட்காரல.
இப்ப நமக்கு ஷாப்ல ஒண்ணு இருக்கு, அந்த டைம்க்கு ஓபன் பண்ண வேண்டாமா? Thanks Meena.
இவன் என்னடானா இன்னும் எந்திரிக்கவே இல்லை.
ரோகிணி இல்ல,
இல்லாண்டி அவர் இன்னும் எந்திரிக்கல.
ஏன் இன்னும் எந்திரிக்கல?
நேத்து ஒர்க் பண்ணதுல டயர்டா இருக்குன்னு படுத்துட்டு இருக்க.
உடம்பு வலி வந்திருக்கும். மனோஜ் எந்திரிப்பா, எந்திரி. கடை தூங்குனது போதும்பா. இந்த பாரு, எழுப்பிட்டு இருக்கேங்க.
என்ன பண்ற?
மனோஜ்,
அப்படியே தூக்கி படுக்க 7 கழுதை வயசாச்சு, இப்போ இப்படித்தான் எழுப்புவியா? தொழில் ஆரம்பிக்க சொன்னா எப்படி படுத்து தூங்குறான் பாரு.
மனோஜ் எந்திரி மனோஜ்.
இருமா இருமா, நான் எழுப்புறேன். எந்திரி. மனோஜ்,
என்ன எல்லாரும் அந்த ரூமே பாத்துட்டு இருக்கீங்க?
டேய் மனோஜ், ஆகுதுடா. ஐயோ.